மாணவர்கள் தாய்மொழியில் கல்வி கற்பது இந்தியாவின் தொன்மைமிகு கலாச்சாரத்தை பாதுகாப்பதுடன் பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைக்க முடியும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ஒடிசா சென்றுள்ள அவர் கட்டாக்கில் நடைபெற்ற அம்மாநிலத்தின் தலைசிறந்த கவிஞர் ஒருவரின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அப்போது தாய்மொழியில் கல்வி கற்பதால் மாணவர்களின் திறமை தலைசிறந்த முறையில் வளரும் என்றார். நம்முடைய பெருமைமிக்க தாய்மொழியை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை என்று வலியுறுத்திய குடியரசுத் தலைவர், ஒருவரால் பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள முடியும் என்றாலும் தாய்மொழியால் மட்டுமே சிந்திக்க முடியும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக அங்குள்ள ரேவன்ஷா பல்கலைக்கழகத்தின் 13வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அப்போது தேசத்தை கட்டி எழுப்புவதிலும் 2047ஆம் ஆண்டு இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதிலும் கல்வி முக்கிய பங்காற்றுவதாகவும் தெரிவித்தார். தாய் நாட்டிற்கும் தாய் மண்ணிற்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதை மாணவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதிலும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும், தேசத்திற்கு சேவை செய்வதற்கே தங்களை அர்ப்பணித்துக் கொள்வது அவர்களது கடமை என்றும் அவர் குறிப்பிட்டார். உள்கட்டமைப்பு, சுகாதாரம், விண்வெளி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா மேம்பாடு அடைய வேண்டிய சூழல் இருப்பதாகவும் திரௌபதி முர்மு கூறினார்.